அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடு அமையணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ, மேலும் கடன் தொல்லை வந்து கழுத்தை நெரிக்குது, சீக்கிரமாக இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அவசியமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுவும் இன்றைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது, இதுக்கு முன்னாடி இந்த பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட்டுக்கு தரலன்னா கூட இன்றைக்கி கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் செய்யும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும், ஃபாஸ்ட்டாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, சித்திரை மாதத்தின் இரண்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமான விசாக நட்சத்திரமானது இருக்குது. அதாவது முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அன்று தான் பிறந்தாருன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வைகாசி விசாகம் ரொம்ப வந்து விமரிசையாக வந்து கொண்டாடுவோம். அந்த விசாக நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்னைக்கு நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய அந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த விசாக நட்சத்திரம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய ஆறுங்கிற எண் இந்த தேதியில் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஏப்ரல் மாதத்தின் பதினைந்தாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நம்பராகவும் இருக்குது. இப்படி முருகப்பெருமானுக்கு உரிய கிழமையில் அவருக்குரிய நட்சத்திரம், அவருக்குரிய எண் இதெல்லாமே வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கோடியில் ஒரு நாள் இது அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக கோடான கோடி கடன் பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக அது வந்து நீங்கும். மேலும் உங்களுடைய கர்ம வினைகள், பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும். செவ்வாய் தோஷத்தினால உங்களுடைய திருமணம் வந்து தடையாகிட்டே போயிட்டுருக்குது அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையும் வந்து நீங்கும், சொந்த வீடும் அமையும். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதை வந்து நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால், சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி முருகப்பெருமான் முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அவரை மனதார வழிபாடு செஞ்சுட்டு அவருக்குரிய பாடல்கள், மந்திரங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா மனதுக்குள்ளறிய வேண்டிட்டு ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்கிறது தான் சிறப்பு.
ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரைங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு நிச்சயமாக வந்து பலன் கொடுத்துரும். சரி, செவ்வாய் ஓரை காலையில் ஆறு டு ஏழுங்கிற டைம் முடிஞ்சிருக்கும். இப்போ நமக்கு மீதி ரெண்டு நேரம் இருக்குது. அது மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த ரெண்டு நேரம் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை உங்களால் அதை ஃபாலோ பண்ண முடியல, அந்த டைமில் வந்து உங்களுக்கு பிஸியாக இருந்தீங்க, இல்லை ஏதோ ஒரு காரணம் இருக்குது, உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் செய்யுங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் யமகண்டம் நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். ராகு காலம்ங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்கிட்டே உள்ள காலம். அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய் ஓரையை ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யுங்க. அதாவது நடுவில் ஒவ்வொரு வாரம் ஸ்கிப் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதுக்கடுத்து வர செவ்வாய்க்கிழமை நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். மொத்தம் ஒன்பது செவ்வாய் அப்படிங்கிறது தான் கணக்கு. நீங்கள் எந்த செவ்வாய்க்கிழமை வேணாலும் இந்த பரிகாரத்தை தொடங்கலாம். என்ன இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குதுங்கிறனால இன்றைக்கி வந்து தொடங்க சொல்கிறேன். ஒருவேளை இன்றைக்கி உங்களால் பண்ண முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட இதே பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு செம்பருத்தி இலை வந்து தேவைப்படுது. அதுவும் சிவப்பு நிறத்தில் பூ பூக்கிற செம்பருத்தி செடியினுடைய இலைனா இன்னும் சிறப்பு. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கலன்னா வேறு என்ன கலரில் செம்பருத்தி பூ இலை கிடைச்சாலும் சரி, நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிட்டு நல்லா வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ நாங்கள் இருக்கிற ஊரில் செம்பருத்தி பூச்செடி வந்து இல்லைங்க, எங்களுக்கு அந்த இலை வந்து கிடைக்காது, நாங்கள் என்ன பண்ணணும், இந்த பரிகாரத்தை நாங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெற்றிலை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு பொருட்கள் வந்து தேவைப்படுது. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியமான துவரம் பருப்பு தான் தேவைப்படுது. இந்த துவரம் பருப்பு வச்சு நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது பணவரவும் அதிகரிக்கும், கடன் பிரச்சனையும் வந்து தீரும். அதுக்காக தான் இதை வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் இதை நம்ம பயன்படுத்தி இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்களும் கிடைக்கும். செவ்வாய் பகவானுடைய பரிபூர்ண ஆசையும் அருளும் நமக்கு கிடைக்கும். இது எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் பகவானுக்குரிய என்னன்னு பார்க்கும்போது ஒன்பது. அடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறனால அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது. அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டும் ரெண்டும் நாலு, நாலு அஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் கிடைக்குது. அதனால் நீங்கள் இதை இப்படி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு துவரம் பருப்பையும் நீங்கள் அந்த இலையில வைக்கும்போது என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இதை வைக்கிறீங்களோ அதை சொல்லிக்கிட்டே வந்து வைக்கணும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ கடன் பிரச்சனையால் வைக்கிறீங்கன்னா எனக்கு வந்து கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும்னு சொல்லிக்கிட்டே வந்து வைங்க. திருமணம் தடையாயிட்டே இருக்குதுங்கும்போது திருமணம் கை கூட வேண்டும், திருமணம் கை கூட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். சொந்த வீட்டுக்காக தான் செய்கிறீங்கன்னா சொந்த வீடு அமைய வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும் சொல்லிட்டு ஒவ்வொரு முறை வைக்கும்போது ஒவ்வொரு முறை நீங்கள் சொல்லணும். அப்போ ஒன்பது முறை சொல்கிற மாதிரி கணக்கில் வந்துடும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது கிழக்கு பக்கம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்கார்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இந்த பருப்பு வந்து வச்சுட்டிங்க. அடுத்து நமக்கு ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் தான். தேன் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. முருகப்பெருமானுக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள்னு வந்து இந்த தேனை வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ரெண்டு சொட்டு இந்த துவரம்பருப்பு மேலே வந்து நீங்கள் விட்டுக்கிறது நல்லது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட வந்து தேன் இல்லை, வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரத்துக்குள்ளே வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நீங்கள் தேனை பயன்படுத்தி செய்யுங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறதுன்ட்டு தெரியல. நான் சொல்கிறது இந்த துவரம்பருப்போடு இந்த தேன் சேர்த்து நீங்கள் வச்சிங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் வந்து நிச்சயம். இதில் நம்ம கொஞ்சம் சப்ஸ்டியூட் பொருட்கள் யூஸ் பண்ணும்போது நமக்கு பலன் வந்து தாமதமாக கிடைக்கும். அதனால் இதுக்கு வேறு ஆப்ஷன் வந்து கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி உங்கள் திருப்திக்காக நாங்கள் வந்து இந்த விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய எண்ணெல்லாம் வந்திருக்கிறதுனால மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த துவரம்பருப்போட நீங்கள் சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை நிற அஸ்கா இருக்குது இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி ஏதாவது ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஆனால் முறைப்படி செய்கிற மாதிரி இருந்தால் அடுத்த வாரம் நீங்கள் தேன் வாங்கிட்டு வந்து அது கூடவே இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு மனதார மறுபடியும் முருகப்பெருமானையும், நம்மளுக்கு பணம் வந்து சேரணும் இல்லையா, அதனால் மகாலட்சுமி தாயாரையும் செவ்வாய் பகவானையும் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த இலையோடு நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எறும்புகள் வரக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. உங்களுடைய வாசலில் எறும்பு வந்துச்சுன்னா அங்கே கூட நீங்கள் வச்சிடலாம். இல்லைன்னா வெளியில் கொஞ்சம் தூரம் போய் மரம் செடி கொடிக்கடி இல்லைங்க மண் போன்ற பகுதிகள் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. எக்காரணத்து கொண்டும் இதை வந்து நம்ம தூக்கி எறியக்கூடாது. இலை போட்டு பரிமாறுற மாதிரி இந்த இலையோடு சேர்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கீழே குனிஞ்சு வச்சுட்டு வாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம இதை பண்ணணும். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி இடம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சுருங்க. அங்கே ஏதாவது பறவைகள் வந்து சாப்பிடும். இப்படி வாயில்லா ஜீவனுக்கு இந்த தேனையும் துவரம் பருப்பையும் நம்ம கலந்து தானமாக கொடுப்பதன் மூலமாக அவைகள் அதை சாப்பிட்டுட்டு அதனுடைய வயிறும் மனதும் எந்த அளவுக்கு நிறையுதோ அதே மாதிரி நம்மளுடைய கோரிக்கையும் வந்து சீக்கிரம் நிறைவேறணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கும். நமக்காக பிற உயிர்கள் வேண்டிக்கும் போது அது கட்டாயம் வந்து நடக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய எல்லா விதமான கோரிக்கைகளும் வந்து நிறைவேறும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.